பார்த்தீங்களா திராட்சை இப்போ தான் எல்லாம் பிடிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடுவாங்க. பார்த்தீங்களா குட்டி குட்டி திராட்சைங்க அழகாக இருக்காங்கல்ல. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஸ்குவிரல்ஸோ மற்ற இவங்களோ செடியிலேயே இருக்க விட மாட்டாங்க, எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. நமக்கு ஒன்றுமே வைக்க மாட்டாங்க. அங்கங்கே எங்கேயாவது மறைஞ்சு இருக்கிற கொடியில் இருக்கிற திராட்சை மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். நம்மளோட grapes பாருங்கள், ரொம்ப அழகாக வளர்ந்துருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. இன்னும் பெருசாகும் போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. கொத்து கொத்தாக செடியில் பா இந்த கொடியில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. மிட் ஆஃப் ஜூலை ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் நம்மளோட திராட்சையெல்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு. சூப்பராக இருக்குல்ல. முதல்ல எல்லாம் குட்டி குட்டியாக இருந்தாங்க, இப்போ ஓரளவுக்கு வந்திருக்காங்க. இலை மறைவில் தான் இருக்கும் இது, தெரியுதா? இருங்க, நான் இன்னும் உங்களுக்கு வேறு இடத்துல இருக்கிறதெல்லாம் காமிக்கிறேன். இந்த இடத்துல லாஸ்ட் இயர் விட நிறைய இருக்குது. பட் என்ன இருந்தாலும் நம்ம ஆளுங்க ஸ்குரில்லாம் இதை விட்டு வைக்கவே மாட்டாங்க. நமக்கு முன்னாடி பார்த்துருந்து பறிச்சுட்டு ஓடிடுவாங்க. எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக இருக்குது பார்த்தீங்களா? சம்மர் லீவ் வந்ததுனால பக்கத்து வீட்டில் ப நெய்பர்ஸோட குழந்தைங்க நல்லா சத்தமாக இருக்காங்க. இந்த திராட்சைகளை கான்கார்டு திராட்சைகள், கான்கார்ட் கிரேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. லாஸ்ட் இயரை விட இந்த தடவை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. இங்கே எல்லாம் இருக்காங்க பாருங்க, எல்லோரும் ஒளிஞ்சிக்கிட்டு. ஸோ உள்ளுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. ஆகஸ்ட் பத்தாச்சு. இப்போ பாருங்கள் இந்த பக்கம்லாம் எவ்வளோ அழகாக திராட்சைகள் வந்திருக்குன்னு. எல்லாத்துக்குமே நெட்டு போட்டிருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைமும் ஒன்றுமே கிடைக்கல. ஸோ இந்த இயராவது எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு நெட்டு போட்டிருக்கேன். போடுற அளவுக்கு தான், முடிஞ்ச அளவுக்கு தான் போட முடியுது. சில இடத்தெல்லாம் ரீச் பண்ணவே முடியல. ஸோ இங்கெல்லாம் இவங்களுக்கு அப்படியே விட்டுட்டேன்.
திராட்சை பழங்கள்லாம் பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. இந்த பக்கம்லாம் நெட்டு போட்டிருக்கேன், நல்லா வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் நெட்டு போட்டால் அதுக்கு போட முடியல, ஏன்னா இங்கே பொட்டேட்டோஸ் இருக்குது. இதை எடுத்தோன்னு தான் இதுக்கெல்லாம் நெட்டு போடணும். இந்த திராட்சைகளும் பாருங்கள், கொஞ்சோண்டு ஒன்று ஒன்று பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாத கடைசியில் ஓரளவுக்கு பழுத்துரும், ஓரளவுக்கு பழுத்துரும். இதுக்கும் நெட்டு தான் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் திராட்சை பழங்கள் தான். ஆனால் சீசன் முடியறதுக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். இங்கேயும் வந்திருக்காங்க பாருங்கள் நிறைய பேர். பிளாக் கிரேப்ஸ் வச்சுருக்கோம். உள்ள அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இதுக்கு இன்னும் ஒரு டூ டேஸ் ஆகணுங்க. பழுத்தும் பழுக்காமையும் இருக்குது. ஸோ டூ டேஸ் ஆனால் நல்லா பழுத்துருவாங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம திராட்சை எல்லாம் கூட நல்லா பெருசாகிட்டு வருதுங்க, சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அழகான திராட்சைங்க கொஞ்சம் மட்டும் ரெடியாக இருக்காங்க. அவங்கள கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட அந்த பக்கம் கொடியில் நிறைய இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற திராட்சைங்களையும் பறிச்சுக்கலாம். நம்ம தோட்டத்தில் நிறைய திராட்சைகள் இருக்குது. இருந்தாலும் இதுதான் ஃபஸ்ட்டு பழுத்த திராட்சைங்க. மற்ற திராட்சைங்கள்லாம் நான் எப் காமிச்ச மாதிரி அந்த பக்கம் நிறைய நெட்டிங் பண்ணி இருக்குது. நான் முதல்ல அங்கே இருக்கிறதெல்லாம் காமிச்சதெல்லாம் கருப்பு திராட்சை, இங்கே இருக்கிறது பச்சை திராட்சை. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் எல்லார் வீட்லேயும் இருக்கிறனால நம்ம ஷேரிங் கூட யோசித்து தாங்க கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கிது வெளியில். இங்கே பாருங்கள் எவ்வளோ திராட்சைங்க கீழே விழுந்துருச்சு. எல்லாம் நல்லா பழுத்து கீழே விழுந்துட்டாங்க. நாங்கள் மூணு பேர் எவ்வளோ தான் சாப்பிட முடியும்? ஜாமு ப்ரிசர்வு என்ன பண்ணாலும் இதெல்லாம் எங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது.
நமக்கு இவ்வளோ திராட்சை போதுங்க, இதுக்கு மேலே வேண்டாம். <laughs> என்ன பண்ணுறது, வேஸ்ட்டாக தான் போகும் எடுத்தால். ஸோ இன்றைக்கி எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோ திராட்சை மட்டும் எடுத்துக்கலாம். மிச்சத்தை அப்படியே விட்டுடலாம். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்குவிரிலோ எது வேணுமோ வந்து எடுத்து சாப்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன்.